இலங்கையின் அரசியலுக்கு புத்துயிர் அளிக்கப்பட்ட ஜனவரி எட்டாம் தேதி புரட்சிக்கு வழிவகுத்த பொது வேட்பாளர் பாத்திரத்திற்கு மைத்ரிபால சிறிசேன தலைமைத்துவம் வழங்கி இன்றுடன் ஒரு வருடம் பூர்த்தியாகின்றது. சமூக அழுத்தம், சர்வதேச தாக்கங்கள், பொருளாதார நெருக்கடி உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் எழுந்திருந்த சந்தர்ப்பத்தில் இனங்களுக்கிடையே நல்லுறவையும் சர்வதேச மட்டத்தில் இலங்கையின் நற்பெயரை கட்டியெழுப்பக்கூடிய பொது வேட்பாளர் தொடர்பில் சமூகத்தில் கலந்துரையாடல்கள் ஏற்பட்டிருந்தன. நியாயமான சமூகத்திற்கான தேசிய அமைப்பின் மாதுலுவாவே சோபித்த தேரர் தலைமையிலான பொது அமைப்புகள், மக்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து தேடி வந்த பொது வேட்பாளர் sri lanka சுதந்திர கட்சியில் இருந்தே உருவெடுத்தார். இது தொடர்பான அறிவித்தல் கடந்த வருடம் நவம்பர் மாதம் இருபத்தோராம் திகதி பிற்பகல் மூன்று பத்துக்கு கொழும்பு புதிய நகர மண்டப கேட்போர் கூடத்தில் ஆரம்பமான ஊடகவியலாளர் சந்திப்பில் வெளியிடப்பட்டது. அப்போதைய அரசாங்கத்தின் சுகாதார அமைச்சராக இருந்த sri lanka சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் மைத்ரிபால சிறிசேன மக்களின் கோரிக்கைக்கு தலைமைத்துவத்தை வழங்க முன்வந்தார்.
පැහැදිලිව පේනවා පහුගිය අවුරුදු කීපය තුල
கடந்த சில வருடங்களாக நாட்டின் தலைமைத்துவமும் ஆட்சியும் செயற்படும் விதத்தை கவனத்தில் கொள்ளும் போது இந்த நாடு சர்வாதிகாரத்தை நோக்கி செல்கின்றது. அநீதி வலுப்பெற்றுள்ளது.
ආඥාදායකත්වයක්, අයුක්තිය, අසාධාරණත්වය, ඒ සියල්ල ඉතා බරපතල ලෙස ක්‍රියාත්මක.
படிப்படியாக அதிகரித்த மக்கள் ஆதரவோடு மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியாக பதவியேற்றார். வாக்குறுதி அளித்தவாறே ஜனாதிபதி பதவியை மக்கள் மயப்படுத்துவதற்கான முதற்படியாக பத்தொன்பதாவது அரசியலமைப்பு திருத்தத்தை நிறைவேற்றி தமது அதிகாரங்களில் சிலவற்றை நூறு நாட்களுக்குள் குறைப்பதற்கு நடவடிக்கை எடுத்தார். மக்களின் அபிலாஷைகளை நிறைவேற்றும் பிரயத்தனத்திற்கு மத்தியில் பொது தேர்தலையும் வெற்றி கொண்டு இலங்கைக்கு புதிய அனுபவத்தை சேர்க்கும் வகையிலும் உலகிற்கு புதிய அரசியல் வியூகத்தை காண்பிக்கும் வகையிலும் நாட்டின் இரண்டு பிரதான கட்சிகளும் இணைந்து நாட்டை நிர்வகிக்கும் தேசிய அரசாங்கம் ஒன்று ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் அர்ப்பணிப்பினால் உருவாகியது. ஜெனீவா மனித உரிமை பேரவையில் இலங்கை எதிர்கொள்ளவிருந்த நெருக்கடி நிலையை மைத்ரி ஆட்சி மாற்றியதாக அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் அறிவித்துள்ளன. உலகளாவிய ரீதியில் நட்புறவு அதிகரித்து வருகின்ற நிலையில் இலங்கைக்குள் சட்டம், அமைதி, நல்லிணக்கம் மற்றும் நம்பிக்கையை கட்டியெழுப்பும் செயற்றிட்டத்தை படிப்படியாக நிறைவேற்ற முடியும் என்பதை நடைமுறை ரீதியில் நிரூபிக்கும் வகையில் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை மாற்றவும் ஜனாதிபதி இணங்கியுள்ளார். தேர்தல் முறைமையிலும் மாற்றம் ஏற்படவுள்ளது. இந்த முயற்சிகளுக்கு அமைச்சரவையும் அனுமதி வழங்கியுள்ளது. இதற்கான செயற்பாடுகளை முன்னெடுக்க அமைச்சரவை உபகுழுவும் நியமிக்கப்பட்டுள்ளது. பொது வேட்பாளர் காரணமாக உதயமாகிய தேசிய அரசாங்கம் என்ற நோக்கத்தை முன்னோக்கி இட்டு சென்று அரசியலமைப்பில் மாற்றங்களை மேற்கொள்ளும் பொறுப்பு இன்றிலிருந்து கடந்து செல்லவுள்ள நாட்களில் நிறைவேற்றப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.